கோவையில் டென் எக்ஸ் என்னும் தோல் அழகு பராமரிப்பு மையம் துவங்கப்பட்டுள்ளது. தோலழகை பராமரிப்பது தொடர்பான விழிப்புணர்வு தற்போது பொதுமக்கள் இடையே அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பான டென் எக்ஸ் என்னும் தோல் அழகு பராமரிப்பு மையம் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் கேஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பக்தவச்சலம் கலந்து கொண்டு புதிய தோல் அழகு மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் டென் எக்ஸ் மையத்தின் நிறுவனர் டாக்டர் பத்மபிரியா பேசுகையில், அதிநவீன லேசர் சிகிச்சை முறையில் தோல் அழகை பராமரிக்க சிகிச்சைகள் மேற்கொள்வதாக கூறியவர், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை கொண்டு மட்டுமே தோல் பராமரிப்பு இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார். மச்சங்கள், பருக்கள் போன்றவற்றை அகற்றுதல், முடி அகற்றுதலுக்கான லேசர் சிகிச்சை, ரசாயன உரித்தல் போன்ற தோல் அழகுபடுத்துதல் தொடர்பான அனைத்து முறைகளும் இங்கு செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். கோவை கோவை மக்களுக்கு ஒரு புதிய விதமான சேவை கொடுக்கறதுக்காக சென்னையிலேருந்து மேடம் வந்திருக்காங்க. And her name is Priya. ரொம்ப பிரியமாக இருப்பாங்க போல் இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு she has done this cosmetic dermatology course. முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு பெண்ணானாலும் ஆணானாலும் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். அதுக்காக தான் சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் அரிதாரம் பூசுறாங்க, ஃபவுண்டேஷன் போட்டு மேக்கப் போடுறது அதுக்காக தான். கல்யாணத்துக்கு முன்னால் கூட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி ஒரு லட்சம் செலவு பண்ணி தான் முகத்தை பளிச்சுன்னு வச்சுட்டு தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் மேடைக்கே வராங்க. ஸோ பளிச்சுன்னு இருக்கிறது நம்ம பிறப்புரிமை. முகம் எல்லாத்துக்குமே பளிச்சுன்னு இருக்கும். பளிச்சுன்ட்டு இல்லைன்னா அந்த முகத்துக்கு ஒரு அழகு சேர்க்கும் ஒரு கலை. It is called skin dermatology. கோயம்புத்தூர்லேயே இல்லாத அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி மிஷின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு கோடி போட்டு ஒரு மிஷின் வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய விதம் உள்ளே போய் பார்த்துருக்கேன் ஒரு தடவை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அழகுபடுத்தும் கலை எத்தனையோ அந்த மாதிரி கலை இருக்குது. But she's an M B B S doctor. பர்ஃபெக்டாக டயக்னோஸ் பண்ணி பர்ஃபெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. முகத்தில் கொஞ்சம் பெண்களுக்கெல்லாம் லேசாக லேசாக அக்னின்னு ஒன்று இருக்கும், சம்டைம்ஸ் வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், பிக்மெண்டேஷன் இருக்கும். அதுக்கெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட் வச்சு இந்த அம்மா நல்லா வைத்தியம் பண்ணுறாங்க. இந்த அம்மாவுடைய வருகை கோவைக்கு ஒரு நல்ல ஒரு வருகை. பிரியா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பக்தவச்சலம் கேஜி ஹாஸ்பிட்டல் சேர்மனாக இருக்கேன். ஒரு ஐம்பத்தொரு வருஷம் கேஜி ஹாஸ்பிட்டலில் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் நான் ஆரம்பிக்கலை.
எல்லா விதமான department, heart, brain, lungs, bone, E N T, dental, எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தாலும் இந்த அழகுபடுத்தும் கலையை நான் இது ஒரு டென் எக்ஸ் இந்த ஹெல்த்து பத்து மடங்கு உங்களை ரொம்ப நல்லா கவர்ச்சிகரமாக பண்ணக்கூடிய கலை. இந்த மாதிரி படிச்சிருக்காங்க. மெட்ராஸில், சென்னையில் ஒரு அஞ்சு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல பேர் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இங்கே வரும்போது நீங்கள் தான் வந்து இனாகிரேட் பண்ணணும்னு சொன்னாங்க. வந்துட்டேன். சண்டே அன்றைக்கி காலையில் eleven o'clock eleven thirty வர சொன்னாங்க.
ஆஹ் நான் பிரியா, டென் எக்ஸ் ஹெல்தி ஸ்கின்னு கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ் ரோடில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் with all sir supports. And இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறையா ஃபில்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். So without using any filters நீங்கள் you can permanently get the filters in your face with ten X Healthy Skin. So that's a
யாரெல்லாம் பண்ணிக்கலாம்?
இது யார், ஆண்கள் பண்ணுறதா பெண்கள் பண்ண?
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம்.
Is there any age limit or?
There is no age limit at all, so எல்லாருமே பண்ணிக்கலாம். From eighteen years to eighty years வரைக்கும் பண்ணிக்கலாம்.
எண்பது வயசு அந்த சுருக்கம், Wrinkles.
எஸ், ஆமாம். முக Wrinkles, முக சுருக்கம், ஆஹ் முகப்பரு, பிக்மெண்டேஷன் எல்லாமே ட்ரீட் பண்ணிக்கலாம் த்ரூ லேசர்ஸ். அது வெரி ரொம்ப சேஃப். நீங்கள் சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வருமான்னு யோசிக்கலாம். ரொம்ப safe. U S F D A clear cleared machines தான் வச்சுருக்கோம்.
அமெரிக்கன் கவர்மெண்ட் கிளியர் பண்ணால் எப்படி?
அப்ளிகேஷன்ஸ் எல்லாம்.